அனைவருக்கும் வணக்கம். நேபாளில் ஜென்சி போராட்டம் மிகப்பெரிய கலவரமாக வெடித்து நேபாளின் பாராளுமன்றம், பிரதமரின் மாளிகை, ஜனாதிபதி மாளிகை என்று பல இடங்களில் நெருப்பு வைக்கப்பட்டது. அதில் முன்னாள் பிரதமரின் மனைவி கூட தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்து போனார். இந்த சூழ்நிலையில் நேபாளின் பிரதமரான சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்ய செய்துவிட்டு இராணுவ அதிகாரிகளின் துணையுடன் ஹெலிகாப்டரில் பறந்து சென்று நேபாளின் கலை தலைநகர் காட்மண்டுவிலிருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவபுரி என்ற இடத்தில் பாதுகாப்பாக பதுங்கியிருக்கிறார். அப்படி பதுங்கியிருந்தவர் ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தை நேபாள் செய்தி தலைமை சௌரி ரோபன் என்பவர் வெளியிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், ஸ்ரீராமருக்கு மிகப்பெரிய கும்பாபிஷேகம் இந்தியாவில் நடந்த பொழுது ஸ்ரீராமர் அயோத்தியில் பிறக்கவில்லை, ஸ்ரீராமர் நேபாளத்தில் பிறந்தேன் என்று சொல்லி மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன், அதற்கான தண்டனை எனக்கு கிடைத்துள்ளது என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது சீதா பிராட்டி அவர்கள் நேபாளத்தில் பிறந்தவர். ஆனால் சர்மா ஒலி அவர்கள் ஸ்ரீராமரையும் நேபாளத்தில் பிறந்தார், இந்தியாவில் பிறக்கவில்லை என்று சொன்னது நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன், அதற்குரிய தண்டனையும் கிடைத்துவிட்டது என்று கூறியிருக்கிறார். இப்படி ஸ்ரீராமரையும் அவருக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் கோர்த்து விட்டதோடு இல்லாமல் இந்தியாவையும் கெட்டிக்காரத்தனமாக அவர் இந்த போராட்டத்தில் கோ கோர்த்து விட்டுள்ளார். அதாவது இந்த போராட்டமே இது ஒரு காரணமாக இருக்கும் என்ற பொருள்படும் வகையில் அவர் பே கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது இந்தியாவிற்கு சொந்தமான லிப்புலேக், காலாப்பானி மற்றும் லிம்பியா துரா ஆகிய மூன்று பகுதிகளை நேபாளின் பகுதி என்று வரைபடத்தை வெளியிட்டேன். அந்த வரைபடத்தை ஐநா சபைக்கும் அனுப்பி வைத்தேன். இப்படி நான் எது செய்யக்கூடாததோ அதை செய்து மிகப்பெரிய தவறை செய்துவிட்டேன், அதற்கான தண்டனையும் கிடைத்துள்ளது என்று அவர் கூறியுள்ளார். எனக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் அதை நான் சரியாக பயன்படுத்தாமல் தவற விட்டு விட்டேன். அமைதியாக இல்லாமல் இவ்வாறு நான் செய்திருக்கக்கூடாது. அதாவது ஸ்ரீராமர் அயோத்தியில் பிறந்தார் என்று சொல்லியிருக்கக்கூடாது, அதற்கான தண்டனையும் கிடைத்துவிட்டது. இரண்டாவது, இந்தியாவின் பகுதிகளை நேபாளின் பகுதி என்று கூறி ஐநா சபைக்கு அனுப்பியது தவறு செய்துவிட்டேன் என்று கூறியுள்ளார். இந்த கருத்து எதற்காக கூறுகிறார் என்றால், இந்தியாவை எப்படியாவது இந்த கலவரத்தில், இந்த போராட்டத்தில் கோர்த்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. காரணம், நேபாளுடைய முன்னாள் பிரதமர் சர்மா ஒலிக்கு இந்தியாவில் அடைக்கலம் கிடைக்கவில்லை. அதேபோல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செல்வேன் என்று தகவல் வந்த போதும் அங்கும் செல்லவில்லை. ஆனால் பங்களாதேஷிலிருந்து ஷேக் ஹசீனாக்கு எதிராக போராட்டம் நடந்த பொழுது அங்கிருந்து அவர் இராணுவ ஹெலிகாப்டரில் இராணுவ அதிகாரியுடன் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு வந்தார். இன்று வரை இந்தியாவில் பாதுகாப்பு இருக்கிறார். காரணம் என்னவென்றால் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவை பகைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் சர்மா ஒலி தொடர்ந்து இந்தியாவின் மீதே பகைமை பாராட்டியவர். அதனால தான் அவர் இந்தியாவின் பகுதியான லிபுலேக், காலாப்பனி, லிம்பியாதுரா ஆகிய பகுதிகளை நேபாளின் பகுதி என்று ஒரு வரைபடத்தையே போட்டு ஐநா சபைக்கு அனுப்பியவர். இந்தியாவை பகைத்துக் கொண்டதால் தான் தனக்கு இந்தியாவில் அடைக்கலம் கிடைக்கவில்லை என்று சொல்லியிருக்க வேண்டுமே தவிர ஏதோ அவர் இந்தியாவை கோர்த்து விட வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை கூறுகிறார் என்று கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறார் சர்மா ஒலி.